ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரா அம்மா வீ மாறனுக்காக தோசை சுட்டு கொண்டு போய் வெளில கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து மாறன் என்ன செய்கிறாருன்னா பீட்சா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாரு. தம்பி இந்தாங்க உங்களுக்கு நான் டிஃபன் கொண்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும், அம்மா நீங்கள் எதுவுமே எனக்கு தரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேம்மா அப்படின்னோடனே, சரி இந்தாங்க கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு கொடுக்குறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு பிருந்தா அம்மா சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே உள்ளே வராங்க. ஐயோ கண்மணி வீராவும் பார்த்தான்னா அவ்வளோதான், நம்மள ஒரு வழி பண்ணிடுவாளுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஓரமாக நின்று சாப்பிட்றாங்க. அந்த நேரம் பார்த்து வள்ளியும் ராமச்சந்திரனும் வீட்டு வாசலில் வந்து கார்லேருந்து இறங்குறாங்க. அப்போ மாறன் போய் அவங்க அப்பாட்ட போய் பேசுகிறாரு. அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் வந்து வேணும்னு தாலி கட்டல, அந்த ரா அரவிந்த் குடும்பம் வந்து ரொம்ப தப்பானவங்க, அதனால தான் நான் வீரா கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து பொறுக்கி பயலை, ஏன்டா என்கிட்ட வந்து என்னடா பேசுகிற நீன்னு, நீ என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு உன்னை சொல்லியிருக்கேன்னா செஞ்ச தப்பை வந்து நீ நியாயப்படுத்த பார்க்குறியா அப்படின்னு சொல்லி தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லி அடிக்க கையை ஓங்குறாரு. அந்த நேரம் பார்த்து அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே வந்து வீரா வீட்டு வாசலில் வந்து இதை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணா வாங்க நம்ம வந்து என்ன வேலையாக வந்தோமோ அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. மா ராமச்சந்திரன் வந்து உள்ளே போயிடுறாரு. அப்படியே திரும்பி பின்னாடியே வள்ளி வந்து, மாறா நான் வந்து வீராவையும் கண்மணியும் கூப்பிட தான் நாங்கள் வந்திருக்கோம், எப்படியும் கூப்பிட்டு போயிடுவோண்டா, நீ கவலைப்படாமல் இருறா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பின்னாடியே வீட்டுக்குள்ளே அவங்களும். அப்போ வந்து மாறன் வந்து இதை முன்னாடியே சொல்லியிருந்தா இன்னும் ரெண்டு அடியை கூட சேர்த்து வாங்கியிருப்பேனே அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்ருக்காரு. உள்ளே போய் மாற ராமச்சந்திரனும் வள்ளியும் உட்காந்துருக்காங்க. கண்மணி வந்து அவங்கக்கிட்ட பேசாமல் அப்படியே நிற்கிறாங்க. அது கண்மணி அம்மா வந்து ஏ பேசுடி வான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஏன் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. ராமச்சந்திரன் போய் அவங்க எல்லாட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க, இந்த பய பண்ண காரியத்துக்கு வந்து வீரா வாழ்க்கையை இப்படி ஆக்கிட்டான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லவும், ஐயா அந்த மாப்பிள்ளை தம்பி பண்ணதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பிருந்தா அம்மா சொல்கிறாங்க ஒரு பக்கம். கண்மணி நீ வீட்டுக்கு வா, ராகவன் வந்து உன் நினப்பாவே இருக்கான், ரொம்ப கஷ்டப்படுறான், அவனை பார்க்கவே சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கண்மணியை வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. என்ன இருந்தாலும் சரி நான் வரமாட்டேன், வீரா வாழ்க்கை வந்து உங்கள் குடும்பத்தால் தான் இவ்வளவு அவள் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது, அதனால் நான் வந்து வரமாட்டேன், நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் சரி நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிடுறாங்க. வா வா நீ வா வாமா அப்படின்னு சொல்லி நான் அந்த பயலுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. வர முடியாது அப்படின்னு சொல்லி தான் அவங்க நின்றுட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி வந்து வீரா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கண்மணி வந்து வீராவுக்கு வந்து தலைவலியாக இருக்குது, அதனால மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுக்கிறா அப்படின்னு சொல்லவும் ஏ ராமச்சந்திரன்ட்ட வந்து வள்ளி கேட்குறாங்க, நான் போய் வீராவை பார்த்து பேசிட்டு வரேண்ணா அப்படின்னு. இல்லை இல்லை நீ அதெல்லாம் ஒன்றும் போவேணாம், நீ இங்கே இரு, அவள் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் ராமச்சந்திரன் சொல்ல, வள்ளி வந்து நான் வந்ததுதான் வந்தோம், வீராவையும் கூட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கண்மணியை தான் நம்ம கூப்பிட வந்தோம், அந்த பொண்ணு இங்கே இருந்தால் தான் நல்லா இருப்பா, அவள் வந்து வீராவுக்கு வந்து சரியான முடிவை தான் எடுத்து இங்கே இருக்கா, அவள் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் அந்த இடத்துல கண்மணியோட அம்மா வந்து கண்மணியை நீ வந்து உங்கள் வீட்டுக்கு போகிறதா நல்லது, உன்னை கூப்பிட ஆளும் வந்துட்டாங்க, நீ அவங்களோட கிளம்புறதா நல்லது, போயிடு கண்மணி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போக முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஒரு நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜேஷோட அம்மா வராங்க. வந்து கண்மணி உங்ககிட்ட நான் பேசணும்னு சொல்லி தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் நீ அந்த ராமச்சந்திரனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டாதான் அந்த வீரா மாறனை சேர்றதை நீ தடுக்க முடியும், எப்படின்னு கொஞ்ச நாளில் ஒன்று சேர்ந்துருவாங்க போல இருக்கே, நீ அவங்க சேரக்கூடாது அப்படின்னா அங்கே போய் நீ இருந்தால் தான் எல்லாமே நடக்கும், அவரை வச்சே அவங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமாக சேர விடாத அளவு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பேச்சை கேட்டு டக்குன்னு அப்படியே வந்து ராமச்சந்திரன் பக்கத்தில் வந்து அப்படியே கண்மணி நின்றுட்டுருக்காங்க. ரா ராமச்சந்திரன் வந்து என்னம்மா முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ நான் வரேன் மாமா உங்கள் கூடவே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. கண்மணி பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் போகிறாங்க. அப்படியே மாறனை பார்த்துட்டு இனிமே தாண்டா உனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அதை பார்த்த க மாறன் வந்து என்ன வீராவை கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா கண்மணியை கூ அண்ணியை கூப்பிட தான் வந்திருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து ரொம்ப சோகமாகவே நின்றுட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து வீட்டுக்கு வெளியில் போயிடுறாரு. போகும்போது வள்ளி வந்து வெளியில் வந்து அப்படியே உட்காந்துக்கிறாங்க. ராம மாறன் பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாங்க. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வீரா வந்தால் தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வள்ளி ஒன்று ஏதாவது உனக்கு புரியுதா, ஏன் வள்ளி இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்க, இல்லைண்ணா வள் வீரா வந்து நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றணும், நான் வீராவோட தான் வந்தால் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துக்கிறாங்க. வீராவோட அம்மா வந்து என்ன நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே மாப்பிள்ளை தம்பி நிற்கிறத பார்த்து எங்களை எல்லாருமே இந்த ஏரியா மக்களே வந்து சாப்பாடு போடுறாம கொ கொடுமை பண்ணுற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ கூடவே நீங்களும் வந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் என்னென்னலாம் சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி நான் வீரா இல்லாமல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பக்கத்துலேயே உட்காந்துடுறாங்க. பிருந்தா அம்மா எல்லாருமே எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் நான் போகமாட்டேன் வீரா இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உட்காந்துடுறாங்க. ராமச்சந்திரனும் வா வள்ளின்னு கூட்டு பார்த்துட்டு வரலன்னொடனே கார் பக்கத்தில் போயிடுறாரு. கண்மணியும் காரில் போய் ஏறி உட்காந்துடுறாங்க. மாறன் வந்து அவங்க அத்தைக்கிட்ட கேட்குறாரு, அத்தை ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, பேசாமல் உங்கள் அண்ணன் கூடவே நீ போயிடு, காசு ஏதாவது வச்சிருக்கியா அப்படின்னு கேட்க, ஏன்டா காசெல்லாம் கேட்குற அப்படிங்கும்போது, நானே இந்த வீட்டில் நின்று ரெண்டு நாளாக நின்றுட்டுருக்கேன், எனக்கு இப்போ தான் சாப்பாடே தோசை இப்போ தான் சுட்டு கொடுத்துருக்காங்க, நீயும் என்னோட பட்னியாக இங்கே கிடக்க போறியா அப்படின்னு சொன்னானே, அதெல்லாம் வீரா என்னை கூப்பிட்டு சாப்பாடு என்ன விருந்தே கொடுப்பா அப்படின்னு வள்ளி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் தான் அத்தை நினைக்கணும், வீராலாம் திரும்பி கூட பார்க்க மாட்டா, எத்தனை நாள் நின்னாலும் நீ இப்படியே நிற்க வேண்டியதான், நீ தப்பு பண்ணிட்ட அத்தை அப்படின்னு சொல்லி மாறன் சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் கண்மணி வீரா வந்து பார்த்துட்ருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.